இன்று சனிக்கிழமை காலை பதினோரு மணி அளவில் தமிழக மீனவர்களை கொலை செய்யும் சிங்கள அரசை கண்டித்து kovai காந்திபுரம் பகுதியில் உள்ள தம்ரோ பர்னிச்சர் கடையை மூடக்கோரி பெரியாரிய அமைப்புகள் சார்பில் முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. தமிழக மீனவர்களை கொலை செய்யும் சிங்கள அரசை கண்டித்து கோவையில் உள்ள சிங்களத்தைச் சேர்ந்த பர்னிச்சர் நிறுவனமான தம்ரோ கடைகளை நிரந்தரமாக மூட வலியுறுத்தி இன்று பெரியார் இயக்கங்கள் சார்பில் முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. முற்றுகை போராட்டத்தை ஒட்டி தம்ரோ பர்னிச்சர் கடை முன்பு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. இருந்தபோதும் கடைகளை நிரந்தரமாக மூட வலியுறுத்தியும் சிங்கள அரசை கண்டித்தும் கண்டன கோஷங்களை எழுப்பியவாறு தந்தை பெரியார் திராவிடர் கழகம், தமிழ் புலிகள் கட்சி உள்பட பல்வேறு பெரியாரிய இயக்கங்கள் கடையை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டன.
தமிழக மீனவர்களை தொடர்ச்சியாக இலங்கை கடற்படை கொன்று குவித்து படகுகளை பறிமுதல் செய்து கொழும்பு இலங்கை சிறைகளிலே அடைத்து சித்திரவதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்றது. கடந்த வா மாதங்களில் இரண்டு மீனவர்கள் கடலிலேயே கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் உடல் கூட ஒரு ஒரு உடல்தான் கிடைத்திருக்கக்கூடிய நிலையிலே ஒரு ஒரு உடல் இன்னும் கிடைக்காத அளவுக்கு, அதுவும் மீனவர்களில் அவர்கள் படகு முதலாளிகள் அல்ல, மீனவ தொழிலாளர்கள், அவர்கள் ஆதரவற்ற அந்த குடும்பங்கள் நிர்கதியாக ஆக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கை இராணுவம், இலங்கை கடற்படை தொடர்ச்சியாக தமிழர்கள் மீது நடத்துகின்ற இந்த தாக்குதலை தடுத்து நிறுத்த வேண்டும். அந்த கொலை செய்த தாக்குதல் நடத்திய இலங்கை கடற்படையின் மீது தமிழக அரசு, மத்திய அரசு வழக்கு தொடுக்க வேண்டும், அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைத்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இலங்கை பொருளாதார நிறுவனங்களை இழுத்து மூட வேண்டும், இலங்கையின் மீது பொருளாதார தடை இந்திய அரசு விதிக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை வைத்து இன்றைக்கு அனைத்து அமைப்புகளின் சார்பிலே இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். தொடர்ச்சியாக மோடி அரசு கண்டும் காணாமல் சிங்கள பேரினவாதத்தோடு உறவு கொண்டாடி கொண்டிருந்தால் அடுத்த கட்டமாக மத்திய அரசு நிறுவனங்களையும் முற்றுகையிட்டு போராட்டங்களை நடத்துவோம். கொண்டல்.